Bhakthi behind good நேயர்களுக்கு வணக்கம். கல்வியில் ஆர்வமின்றி இருக்கும் மாணவர்களுக்கு கல்வி கற்கும் ஆர்வத்தை அதிகரிக்கவும், மாணவர்களுக்கான நினைவு திறனை அதிகரிக்கவும் மூலிகை மருந்தை பிரசாதமாக தரும் கோவிலாக இருக்கக்கூடிய தட்சிண மூகாம்பிகை கோவிலை பற்றி இன்று பார்க்கலாம். இக்கோவில் கேரள மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டம் வடக்கு பரவூரிலே அமைந்திருக்கிறது. இந்த தட்சிண மூகாம்பிகை கோவில். இக்கோவிலின் தல வரலாறு என்ன என்பதை இப்பொழுது பார்க்கலாம். கொல்லூர் மூகாம்பிகை மீது பரவூர் தம்பிரான் என்பவர் அதிக பக்தி கொண்டிருந்தார். இவர் அடிக்கடி கொல்லூர் சென்று மூகாம்பிகையை வழிபட்டு திரும்பிக் கொண்டிருந்தார். வயதான காலத்தில் அவருக்கு கொல்லூர் சென்று வருவது மிகவும் கடினமாகி போனது. ஆகவே மனம் வருந்திய அவர் நாள்தோறும் தன்னுடைய மனக்கவலையை நீக்கி அருளும்படி மூகாம்பிகையை வேண்டிக் கொண்டார். ஒரு நாள் அவர் கனவிலே தோன்றிய மூகாம்பிகை, கொல்லூர் வந்து என்னை வழிபட முடியவில்லையே என்கின்ற கவலை இனி உனக்கு வேண்டாம். நீ இருக்கும் இடத்திற்கு அருகே எனக்கு ஒரு கோவிலை கட்டினால் நான் அங்கு வந்து அருள்கின்றேன் என்று தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து பரவூர் தம்பிரான் பரவூரிலே தாமரை மலர்கள் நிரம்பியிருக்கும் ஒரு குளத்தை உருவாக்கி அதன் நடுவிலே கருவறை அமைத்து அதனுள் மூகாம்பிகை சிலையை நிறுவி இக்கோவிலை கட்டியதாக தல வரலாறு கூறுகிறது. கோவிலின் அமைப்பை பற்றி பார்க்கும் பொழுது சுமார் 500 ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்ட இக்கோவிலிலே தாமரை மலர்கள் நிரம்பிய குளத்தின் நடுவிலே அமைந்திருக்கும் கருவறையிலே மூகாம்பிகை அமர்ந்த நிலையிலே இருக்கிறார். இங்கிருக்கும் மூகாம்பிகை தட்சிண மூகாம்பிகை என்று அழைக்கப் பெறுகிறார். இங்குள்ள கலைவாணிக்கு வீணாவாணி, வித்யாதாரணி என்ற 2 பெயர்கள் உண்டு. இக்கோவில் வளாகத்திலே கணபதி, சுப்பிரமணியர், விஷ்ணு, யட்சி, வீரபத்திரர், ஆஞ்சநேயர் போன்றவர்களுக்கு சிலைகளும் வழிபாட்டுக்காக நிறுவப்பெற்றுள்ளது. இந்த ஆலயத்திலே நாள்தோறும் ஸ்ரீ வித்யா மந்திர புஷ்பாஞ்சலி, சரஸ்வதி பூஜை, திரிமதுரம், சுட்டு விளக்கு, மூகாம்பிகை மருந்து என்னும் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பெறுகின்றன. தை மாதம் அனுஷ நட்சத்திரத்திலே தொடங்கி உத்திரட்டாதி நட்சத்திரம் வரையிலான 10 நாட்கள் நடைபெறும் ஆண்டு திருவிழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவிலே 8வது நாளில் உற்சவ பலி, 9வது நாளிலே வலிய விளக்கு, 10வது நாளில் மூகாம்பிகைக்கு ஆராட்டு விழா போன்றவை நடைபெறுகின்றன.
மேலும் புரட்டாசி மாதத்திலே வரும் நவராத்திரி விழா மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இதை தவிர தேர்வு காலங்களிலே இங்கு சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. தங்களுடைய பிள்ளைகளின் கல்வி சிறப்பாக அமைய விரும்பும் பெற்றோர்கள் விஜயதசமி நாளிலே இக்கோவிலுக்கு வந்து தங்கள் பிள்ளைகளின் கல்வி தொடக்கத்துக்கான, அதாவது வித்யாரம்பத்தை சிறப்பு வழிபாடுகளாக செய்கின்றனர். இந்த வழிபாட்டின் பொழுது பெற்றோர் இங்கிருக்கும் மூகாம்பிகையை வணங்கி தங்கள் குழந்தையின் விரல் கொண்டு அரிசியிலே எழுத வைக்கின்றனர். இதனை எழுத்து நிறுத்து என்று கூறுகிறார்கள். இந்த நாளிலே இசை, நடனம், ஓவியம் போன்ற பல சிறப்பான கலைப்பயிற்சிகளின் தொடக்கத்துக்கும் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகிறது. பிற நாட்களிலே பக்தர்களின் வேண்டுதலுக்கு ஏற்ப இக்கோவிலிலே கல்வி தொடக்க வழிபாடு செய்யப்படுகிறது. இக்கோவிலிலே வழிபடும் மாணவர்களுக்கு நினைவுத்திறன் அதிகரிப்பதோடு தேர்வில் அதிக மதிப்பெண்கள் கிடைக்கும் என்கிறார்கள். இசை, நடனம், ஓவியம் உள்ளிட்ட சிறப்பு கலைப்பயிற்சிகளிலே தேர்ச்சி அடைய விரும்புபவர்கள் இங்கு வந்து சிறப்பு வழிபாடு செய்து பயனடைகின்றனர். நீங்காத நோயுடையவர்கள் செய்யும் செயல்களிலே தடை காண்பவர்கள் இத்தலத்திலே தரப்படும் அர்ச்சனை பொருட்களை பெற்று பெயர், நட்சத்திரம் ஆகியவற்றை அர்ச்சகரிடம் சொல்லி வழிபாடு செய்ய வேண்டும். பின்னர் பிரசாதத்தட்டை கோவிலின் முன்பு அதற்கென வைக்கப்பட்டிருக்கும் உண்டியலிலே செலுத்த வேண்டும். இப்படி செய்பவர்களுக்கு சிறந்த பலன்கள் கிடைக்கும் என்று நம்பிக்கை உள்ளது. மூலிகை மருந்து வழிபாடு. இக்கோவிலிலே மூகாம்பிகைக்கு தினமும் இரவு மரபு வழியிலே தயாரிக்கப்படும் மூலிகை மருந்து படைத்து வழிபாடு நடைபெறுகிறது. மறுநாள் காலையிலே இந்த மூலிகை மருந்தை வாங்கி அருந்தும் மாணவர்களுக்கு நினைவுத்திறன் அதிகரிக்கும் என்பதோடு மாணவர்களின் கல்வி மீதான சோம்பல் நீங்கி ஆர்வம் அதிகரிக்கும் என்றும் நம்பிக்கை நிலவுகிறது. இந்த ஆலயம் தினமும் காலை 5 மணி முதல் 11 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 7:30 மணி வரையிலும் திறந்திருக்கும். அமைவிடம் கேரளா மாநிலம் எர்ணாகுளத்திலிருந்து குருவாயூர் செல்லும் சாலையிலே 25 கிலோமீட்டர் தொலைவில் வடக்கன் பரவூர் என்னும் இடத்தில் இக்கோவில் அமைந்திருக்கிறது. இக்கோவிலுக்கு செல்ல எர்ணாகுளம், குருவாயூர் நகரங்களிலிருந்து பேருந்து வசதிகள் இருக்கின்றன. நேயர்களே, உங்களுடைய குழந்தைகள் கல்வித்திறனிலே மேம்பட்ட நீங்களும் ஒரு முறையாவது உங்கள் குழந்தையை இக்கோவிலுக்கு அழைத்து சென்று பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.